ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு புது வீடு ஹோம் டூர் போட போகிறோம் வீடியோ. ஏமா அது என்னங்கிறது நான் கடைசியில் சொல்கிறேன், சரிங்களா?
ஆமாம், சஸ்பென்ஸாக போடுறாப்பிடிங்க.
இது யார் வீடு அப்படிங்கிறத நான் கடைசியில் சொல்கிறேன்.
ஆமாங்க,
ஓகே, இப்போ வாங்க. இதுதான் என்ட்ரன்ஸ். சுற்றியும் காட்டுமா எப்படி இருக்குதுன்னு. இங்கே ஒரு வீடு இருக்குது, அங்கெல்லாம் காடு அந்த சைடெல்லாம்.
அந்த சைடெலாம் காடுங்க.
பின்னாடி ஒரு வீடு இருக்குது, ஒரு தாத்தா வீடு.
பின்னாடி ஒரு வீடு, அது ஒருத்தர் இருக்கிறாங்க, அது பசுமை வீடு.
அவ்வளோதான். அப்புறமா லாஸ்ட் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஆமாம், இதே என்ட்ரன்ஸ்.
ம்,
கேட்டெல்லாம் இல்லை, சும்மா சின்ன என்ட்ரன்ஸ் இருக்குது. வாங்க வாங்க. ஆலோ பிளாக்கல்ல ஒரு மூணு இது மட்டும் வச்சிருக்கிறாங்க. சுவர் காட்டி காம்பவுண்ட் சுவர்,
சுற்றுச்சுவர் வந்துங்க இதுங்க நண்பர்களே.
சுற்றுச்சுவர், சுற்றுச்சூழல் மாசுபாடுகள் சொல்லி
சுற்றுச்சுவர் வந்து எப்படிங்கன்னா ஒரு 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 ஒன்றரை அடிக்கு மேலே உயரங்க, ஒன்றரை அடி தான் இருக்குங்க உயரங்க. பாருங்க பாருங்க.
மூணு லைன், த்ரீ லைன்ஸ்.
ம், three line three line hollow பிளாக்குங்க.
bathroom காட்டு, பாத்ரூம் காட்டு.
ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா பாத்ரூம் காட்ட சொல்லிட்டியா?
எப்ப பார்த்தாலும் கடைசியா போய் பாத்ரூம் காட்டுற பழக்கமே
பாத்ரூமுங்குது.
ஏ இருக்கு.
வராது உனக்கு.
நாங்க வரும்போது என்ட்ரன்ஸ்ல வரும்போது என்ன இருக்குது அப்படியே காட்டிட்டே வருவோம்.
அப்புறம் இது ஒரு ஹாலுங்க. இது வந்து ரிலேஷன் ரிலேஷனெல்லாம் வந்து இங்கே இருக்கிறாங்க.
அன்னைக்கு வீடியோ எடுக்கும்போது பாத்ரூம் தான் இருக்கு.
ஒரு விழா விழா நடத்துகிறாங்க.
இருக்கிறாங்க விழா நடத்துறாங்க. இங்க காட்டுமா, இங்க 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 கொஞ்சமா இடம் இருக்கு, ஸ்பேஸ்.
இதில் வந்துங்க வேணால் ஒரு ரெண்டு கல் அதிகமாக வச்சுட்ருக்குறாங்க. இந்த ப பக்கத்து சு சுவருங்க பார்த்துக்குங்க.
ஆறு சேவல்.
சுற்று சுவருங்க இது. இதுதான் சுற்று சுவர்.
போர்டிகோ, இதுதான் போர்டிகோ.
இது வந்து போர்ட்டிகோ நண்பர்களே.
போர்டிகோ இங்க இருந்து உள்ள இருந்து நான் வரேன். வாங்க, welcome. இதுதான் மெயின் டோர்.
ஓ, திறந்து போகிறதா?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம், வாங்க சார். நாங்களும் உட்காந்து.
எங்க வீட்டுக்காரர் வளர்த்துருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க நண்பர்களே,
வீட்டுக்கார வீட்டுக்காரர் வந்தாங்கன்னா அடிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த குருவி கூட காட்டு.
இது இந்த இந்த பையன் வந்து என்னுடைய ஃபேவரெட்டுங்க. இந்த பையன் எனக்கு எனக்கு ரொம்ப ஃபேவரெட்டுங்க இந்த பையன்.
ஐயா, அது பேக் கேமரா கிடையாது.
இந்த இது
அட
பேக்கப் விடு விடு விடுங்க, பரவாயில்ல விடுங்க.
அச்சோ, இந்த பையன் தான் எனக்கு ஃபேவரெட், பார்த்துக்குங்க.
கொஞ்சம் தள்ளி காட்டு. குருவி கூட காட்டுனியா?
ஏ குருவி கூடு வச்சுருக்குறாங்களா?
எப்படி பண்ணி வச்சிருக்கிறாங்க?
இங்கே இங்கே என்னமோ ஒரு குருவி கூடு வந்து
அந்த பக்கம் இந்த பக்கம் இருந்து காட்டுங்க.
இருக்குது அதுல
வச்சுருக்குறாங்க.
இலவசம் இந்த கூட்டுக்காரன் வந்துடும்.
இந்த கூட்டில் வந்து குருவி வந்து தங்குதுங்களாமாங்க நண்பர்களே.
உள்ள சமையல் ரூம்லயும் மேல ஃபேன்
அதுக்காக வந்துங்க என்ன குருவி குருவி கூடு கட்டுறதுக்கு இந்த இந்த கட்டடத்தில் வந்து இடம் இருக்காதுங்கிறதுக்காக இங்கே வச்சுட்ருக்குறாங்க.
இருக்க மாட்டேங்குது சமையல் ரூம்ல.
அதில் வந்து குருவி இருக்குது.
அங்க சமையல் ரூம்லயும் இருக்கும் பாருங்க மேல கூடு.
ம்
அப்புறம் ஒரு ஹாலு. இது இப்ப பத்துக்கு எட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
பத்துக்கு பத்து கூட வராதுன்னு நினைக்கிறேன்.
அவ்வளோவெல்லாம் வராது, பத்துக்கு பத்தெல்லாம் வராது இது.
பத்துக்கு எட்டு இல்லைன்னா எட்டுக்கு எட்டா இருக்கு.
ம்
பூஜை ரூம் எல்லாம் தனியா இல்லை, அதனால ஒரு டேபிள் மட்டும் போட்டுருக்காங்க.
ம் டேபிள் போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து எங்கள் குலதெய்வத்தினுடைய ஃபோட்டோ வச்சுருக்குறாங்க.
பூஜை ரூம் இல்லை. இங்க ஒரு ரூமு.
ஐயோ தூங்கிட்டு இருக்கிறாங்க, காட்ட வேண்டாம்.
அங்கே ஒரு ரூமு ஒருத்தர் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்க.
மேலே மட்டும் காட்டு. ஆப் இருக்கு, அவ்வளோதான்.
ம்.
செல்ஃபெல்லாம் எதுவுமே இல்லை. மேலே மட்டும் பொருள்
செல்ஃபெல்லாம் எதுவுமே இல்லைங்க. இது வந்து கிச்சன் நண்பர்களே. கிச்சன்
கிச்சன் வேணா கொஞ்சம் நல்லா இருக்குது, கொஞ்சம் அகலமாக இருக்குது.
கிச்சன் ஏன்னா நாலு பேர் உட்கார்ற மாதிரி கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்குதுங்க.
செல்ஃபு மூணு, இந்த மேலே வந்து பாத்திரம் வைக்கிறதுக்கு சிங்க் இருக்குது.
ஆமாங்க.
நல்லா அகலமான சிங்காவே கொடுத்துருக்குறாங்க. தண்ணி வசதியும் இருக்கிறது. ஆனால் ஆற்று தண்ணி, கவர்மெண்ட் தண்ணி மட்டும், போர் போடல. அப்புறம் இது ஒரு செல்ஃபு அடுப்பெல்லாம் வைக்கிறதுக்கு. ஆனால் மிக்சி வந்து வைக்கிறதுக்குள்ள இங்கே எந்த செல்ஃபுமே இல்லை மற்றபடி. ஏமா
ஆமாம், மிக்சி எல்லாம் வைக்கிறதுக்கு அந்த மாதிரெல்லாம் இல்லைங்க.
அவ்வளோதான். வீட்டை பார்த்துட்டீங்களா?
இந்த வீடு பிடிச்சிருக்குதான்னு சொல்லுங்க நண்பர்களே. வீடு நல்லா இருக்கா அப்படின்னு பாருங்க.
வீடியோவில் பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் பெரிய வீடாட்டம் தெரியும். ஆனால் குட்டி குட்டி ரூமாக தான் இருக்கு.
ஆமாம்
ஒரு மூணு பேர் நாலு பேர் இருக்கலாம் தாராளமாக. அஞ்சு பேர் இருக்கலாம். அதுக்கு மேலெல்லாம் வந்து அஞ்சு பேரே கஷ்டமாக தான் இருக்கணும். ஏன் பொருளெல்லாம் வச்சோம்னா கொஞ்சம் இடம் கூட இருக்கு.
ஆமாங்க.
ஹால்லையுமே செல்ஃபே கொடுக்கலிங்க. செல்ஃப் நல்லா கொடுத்துருந்தாங்கன்னா
ஹால்லையும் செல்ஃபெல்லாம் இல்லைங்க நண்பர்களே. செல்ஃபெல்லாம் கொடுத்தா அங்கே படுக்கிறக்கு இடம் இடம் கரெக்டாக இருக்குது.
ஜன்னல் வேணா நல்லா பெருசு பெருசாக கொடுத்துருக்காங்க. சமையல் ரூம்ல ஒன்று, அந்த ரூம்ல ஒன்று, ஹாலில் ஒன்று எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் வந்து இது செல்ஃப் தான் எதுவுமே கொடுக்காம விட்டுட்டாங்க.
ஆமாம்
இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு தயாராக உள்ளதாமா. வீட்டு ஓனர்கிட்ட நாங்கள் பேசல.
ஆமாம்.
ஆனால் சொன்னாங்க இந்த மாதிரி இவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லி பட்ஜெட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். வீடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, இது என்ன மதிப்பு வரும் அப்படின்னு சொல்லுங்க. இது வந்து செங்கல்லில் இல்லை, ஆலா பிளாக்கல்ல வந்து கட்டியிருக்கிறாங்க வீடு.
ஆலப்புழா கல்லில் கட்டினதுங்க நண்பர்களே.
ஒரு ஒன்னே முக்கால் சென்ட் இருக்குன்னு நினைக்கிறேன் மொத்தமா.
பசுமை வீடு தான், பசுமை வீடுங்க நண்பர்களே.
ம் பசங்க
இது பசுமை வீடுங்க.
ஒரு ஒன்னே முக்கால் சென்ட் இருக்குன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான் வரும்னு நினைக்கிறேன்.
ஒரு ஒன்றே முக்கால் சென்ட்டு இப்படி ரெண்டு சென்ட்டுக்குள்ளே தான் இருக்குங்க.
எவ்வளோ மதிப்பு வரும்னு சொல்லி சொல்லுங்க. பஸ் ஸ்டாப்புக்கு வந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி, ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்து போகணும்னு நினைக்கிறேன். ஆமா, பத்து நிமிஷம் நடந்து போகணும்.
அதை விடவே அதிகமாக வரும். ஆறா ஒரு வரலாங்க சேரும்.
நடந்து போகிற டைம் ஒரு அஞ்சு நிமிஷம் போய்க்கலாம்.
நடந்து போகிற டைமு தான் ஒரு வரலாங்க சேரும். கல் மடையில் பாதி தூரம் சேரும், கல் மடையில் பாதி தூரம் சேரும்.
பக்கத்துல வந்து ஹை பக்கத்துல ஹை ஸ்கூல் இருக்குது. கொல இது செவியூர், கெட்டிச்செவியூர் ஹை ஸ்கூல் இருக்குது.
ஆமாங்க நண்பர்களே, ஒரு ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளேங்க, ஒரு கிலோமீட்ரு ப முக்கால் கிலோமீட்ரு வருங்க. ஏன்னா எல்லாமே வந்து இருக்குதுங்க. பஞ்சாயத்து போர்ட்டு, பஞ்சாயத்து ஆஃபீஸு, கரண்ட் ஆஃபீஸு, அப்புறம் ஹை ஸ்கூலு, எலிமெண்ட் ஸ்கூலு எல்லாமே இருக்குது.
இந்த அரை கிலோமீட்டருக்குள்ளேயே எல்லாம் இருக்குது.
பஸ் போக்குவரத்தும் இருக்குது. கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
எப்படி இருக்குது, பிடிச்சிருக்குதான்னு சொல்லி சொல்லுங்க.
கடகன்னிகை எல்லாமே வசதி இருக்குதுங்க நண்பர்களே. ஒரு அரை கிலோமீட்டர் போகணுங்க. நான் இது வந்து காட்டுக்குள்ளே இருக்குது.
நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க, பார்த்துட்டு போயிருக்கிறாங்க நிறைய பேர். ஃபிக்ஸ் ஆயிடுச்சு என்னன்னு தெரியல. நம்ம போய் பேசி பார்க்கலாம், நம்மளுக்கு ஒத்து வந்துச்சுன்னா வாங்கலாங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்கிறோம். என்ன மதிப்பு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க கமெண்ட்ல. பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோ பார்க்கலாம். Bye friends. வீட்டோட முடிவு வந்து இன்னொரு வீடு ஜாயிண்ட் ஆகுது. ஏமா இது சொல்லவே இல்லை பார்த்தீங்கன்னா.
என்ன
ஒரு துளி கூட கேப் இல்லையில இந்த வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்குமே.
அதையெல்லாம் ரேட்டு சொல்லாட்டி என்ன விடுப்போம்.
எல்லாம் சொல்லணும்,
யார்கிட்ட அந்த பார்க்குறவங்கிட்ட இல்லை, பார்க்குறவங்கிட்ட வந்துங்க விளக்கமாக சொல்கிறதுங்களாமா.
சொன்னா எல்லாத்தையும் சொல்லணும்ல சந்தியா. வீட்டுக்கு முன்னாடி இன்னொரு வீடுக்கு அதை ஒட்டியே செவுரு சுவர் இருக்குது.
எனக்கு பாத்ரூம் காட்டுமே, பாத்ரூம் திறந்து டாய்லெட் தான் காட்டுமே.
இல்லைண்ணா
சுகாஸ் இங்க பாரு, சுகாஸ் குட்டியும் ஆராதனா குட்டியும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமையா பன்னெண்டு. ஆ
வந்துட்டு இவங்க அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
நான் அதுக்குள்ள கோயில் இது வந்து நீங்களும் ரெடியாக இருக்கு.
திரும்ப பொட்டு பாருங்க பாரு.
ஆ
அது எந்த ஸ்கூலு? சாரதா ஸ்கூல் ஆட்டுக்கு.
தெரியல.
அம்மா இங்க பாரும்மா, அந்த மரம் ஸ்டக் ஆயிடுச்சு.
அதே அந்த இது அது அதையும் பார்க்கறது வரத்துக்கு அதையும் பார்க்கறது போ கோழி
இதுதான் ஸ்கூலுங்க.
ஸ்டக் ஆயிடுச்சு அந்த ஓலை.
எடுக்குது அது
இதுதான் வந்து Seviyur higher secondary school, high
ஆ
எங்க பாரு, தூக்குனாங்க.
school.
அதான் என்னன்னு தெரியலையே. நீ கொடி பற்றி பேச பார்த்தியா?
கம்முனு சுற்றியும் வீடு. இது வந்து இந்த சைடு கொளப்பலூர் ரோடு.
நேற்று நீ பேசுனீங்களா?
சுத்தி வீடு, குழப்பலோடு சுத்தி காடு,
ஆ
காட்டு மேடு.
ஆராதனா குட்டி கீழே போடு.
ஆ
ஆராதனா குட்டியும் வந்துட்டாங்க.
ஆ
கீழே விடுமா, கீழே மூடிட்டியம்மா துணிய.
ஒண்ணு
கா முன்னாடி இப்போ வர சொன்னா அதுக்கப்புறம் சாயந்தரம் சொல்கிறா.
கால் எடுப்பா.
என்ன பேய் கால் வருது பண்றல.
ஐயோ ஐயோ, தென்னை மரத்து பூ இங்கே பாருந்தா, கட்டி வச்ச மாதிரியே இருக்குதுல்ல,
நீ பார்க்க மல்லிகைப்பூ மாதிரியே இருக்குது.
ஆ
கோர்ப்பாங்களா அது மாதிரி. ஏன் சேர் உடச்சிரும் பாப்பா.
ம்
வேடிக்கை பார்க்க. இது இறங்கு சுகாஸ், இறங்கு. சர்வேஸ் தூங்கிட்டு இருக்கிறான்.
நீ அவளுக்கு அன்னைக்கு போட ஃபஸ்ட் டைம் போட்டோம்.
இறங்கு இறங்கு. இது வந்து டேங்க்ல இருந்து தண்ணி கிச்சனுக்கு பைப் கனெக்ஷன்.
ம்
இவங்க என்னமோ மொட்டை மாடியில நின்று வேடிக்கை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாங்க
ஆ
ரெண்டு பேரும்.
ஆ சரி.
அடுப்பு வித்தியாசமா இருக்குது.
ம் ஹீட்ரு. ஆ இங்கே விறகு வச்சு பற்ற வச்சுட்டாங்கன்னா அங்கே சுடு தண்ணி போகும் போல இருக்குது.
ஒன்று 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 தான் அங்கே பதினொன்று தான் அஞ்சாந்தேதி.
நாம இது மாதிரி பண்ணிக்கலாம்.
ஏ இறங்கு.
அம்மா, அம்மா, நாமளும் இது மாதிரி பண்ணிக்கலாமா? இந்த பைப் உருவாது.
ம் சாரதா ஸ்கூல் பஸ் தான் வளைச்சு வளைச்சு போகுது.
அது நாலாயிரத்தி பேர்
இந்த ரோட்லேயும் போகுது, அந்த ரோட்லேயும் போகுது.
வீடு பார்க்கறதுக்கு வர வேண்டாம்னு சொல்லாமே.
ஏ வாங்க வாங்கள் வாங்கள் கிளம்பலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது.
கொண்டு போட்டு முழுசா நம்பணுமே.
நாங்கள் வீட்டுக்கு கிளம்புகிறோம்.
வீட்டில் தான் யோசனை பண்ணணும். நீ அப்படி இப்படி பார்த்தா திருப்பி அதான்.
குருவி கூடு பார்த்தியா?